எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாழைத்தண்டு பொடிசாக நறுக்கி வச்சுக்கிடுங்க. அதை இப்படி கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கிடுங்க. மிளகாத்தூள் வேணும். எத்தனை மிளகாத்தூள் வேணுமோ அத்தனை மிளகாத்தூள் எடுத்துக்கிடுங்க. துருவி வச்ச தேங்காய் துருவி வச்சு எடுத்துக்கிடுங்க. அப்புறம் உள்ளி 2 உள்ளி எடுத்துக்கிடுங்க. இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதில் தேவையான அளவு மஞ்சத்தூள், ஜீரகத்தூள் எடுத்துக்கிடுங்க. மிளகாத்தூள் பொடி ஒரு 2.5 ஸ்பூன் மிளகாத்தூள் பொடி எடுத்துக்கிடுங்க. பூடு 2 பல் பூடு சேர்த்துக்கிடுங்க. ஒரு உள்ளி ஆட் பண்ணிக்கிடுங்க. உப்பு, இந்த அரைப்புக்கு தேவையான உப்பு வச்சு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிடுங்க. நல்லா அரைச்சி வச்சாச்சு. இனி நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. இனிமேல் கேஸ் ஆஃப் பண்ணிக்கிடுங்க. செய்கிறதுக்கு ஊற்றிக்கிடுங்க. ஆட் பண்ணிக்கிடுங்க. மிளகாத்தூள் கிள்ளி போட்டுக்கிடுங்க. நல்லா வதக்கி விட்டுடுங்க. இந்த உள்ளி நல்லா வதங்கணும். இப்போ தண்ணி வடித்து வாழைத்தண்டு போட்டுக்கிடுங்க. இந்த பாத்திரத்தில் போட்டுக்கிடுங்க. கேஸை கொஞ்சம் கூட்டி வச்சுக்கிடுங்க. கேஸை கொஞ்சம் கூட்டி வச்சுக்கிடுங்க. இப்போ நல்லா வாழைத்தண்டு வதங்கிட்டு இருக்கு. வதங்கட்டும். இனிமே இந்த அரைப்பை இதில் போடுங்க. விட்டுக்கிடுங்க. விடுங்க. வாழைத்தண்டு உடம்புக்கு நல்லது, ஸ்டோன் வராது, சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. நீங்களும் குழந்தைங்களுக்கு வச்சு கொடுங்க. இப்போ இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். வாழைத்தண்டு தோரம் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாருக்கும் தெரியும், இந்த ரெசிபி எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் நீங்களும் வீட்டில் தெரியாதவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது இந்த தோரத்தை டேஸ்ட் பண்ணி சொல்லுவாங்க.
நம்மளோட இது ரெடி ஆகிட்டு, Vazhaithandu thuvaram ரெடி ஆகிட்டு பாருங்கள், நான் வச்சிருக்கேன். ஸோ இப்போ நம்ம இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நான் ரைஸ் கூட ரசம் வச்சு இதை வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து வாழைத்தண்டு எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது, ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதை வந்து இப்போ நம்ம ரைஸ் கூட வச்சு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அண்ட் இந்த டிஷ்ஷை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணணும். அண்ட் ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. எங்கள் அம்மா செஞ்சது ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. அண்ட் இதை ட்ரை பண்ணி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ செஞ்சேன். டாட்டா, பாய்.